யார் சார்? நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்னு சொல்றவங்க யார் யார் சார்? நீங்க சொன்னீங்களா சார்? சும்மா கை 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 தூக்குங்க. ஒன்னு, நீங்க நீங்க சார் ஒன்னு ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு இல்ல, ரெண்டு ஆறு பத்து தான். சரி, மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறேன். கட்சி மாறினாலும் வாய்ப்பு இருக்கு. நாலு எட்டு பன்னெண்டு சொல்றாங்க ரெண்டு ஆறு பத்து சொல்றீங்களா, அல்லது ரெண்டு ஆறு பத்து சொல்றவங்க நாலு எட்டு பன்னெண்டு சொல்றீங்களா? உறுதியா இருக்கீங்களா? உறுதியா இருக்கீங்களா? இந்த கேள்விக்கு ஆன்சர் சார், ஏழாம் வீடு எந்தெந்த வீடுகளை கெடுக்கும்? எந்த வீடும் கெடுக்காதா? சரி சார், நீங்க செல்லாத ஓட்டு போட்டீங்களே. ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க. என்னங்க சார்?
ஏழுக்கு ஆறு கெடுக்கும் சார். அப்போ ஆறுனா ரெண்டு ஆறு.
இல்ல அந்த மாதிரி இல்லை சார், அந்த மாதிரி இல்லை.
ஆறாம் ஆறோட சம்பந்தம்.
ஆ சரி, அப்ப இங்க இங்க என்ன பண்ணலாம்? அதாவது நல்லா புரிஞ்சுங்க சார், எக்ஸ்பிளனேஷன் அப்புறம் பார்த்துக்குவோம். ஆக்சுவலா இங்க ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு ஆறு பத்து போறதா நாலு எட்டு பன்னெண்டு போறதா? ரெண்டு ஆறு பத்து தான் உறுதியா. ஆனா நாலு எட்டு பன்னெண்டு தான் கரெக்ட் ஆன்சர். இங்க கேள்வி பாருங்க, ஏழாம் வீடு எந்தெந்த வீடுகளை கெடுக்கும், எந்தெந்த வீடால கெட்டு போவோம்னு நான் கேட்கவே இல்லை. ஏழாவது வீடு எட்டாவது வீடு கெடுக்குமா? என்னங்க சார்? ஏழாவது வீடு சரி, எட்டாவது வீடு கெடுக்கிற வீடு எது சார்? ஏழாவது வீடு. அப்ப ஏழாவது வீடு எந்த வீட்டு கெடுக்கும்? அது எப்படி சார் கெடுக்கும்? ஏழாவது நீங்க தெளிவா எழுதுங்களா, ஒன்னா எழுதுங்களா பேப்பர்ல. எட்டாம் வீட்டை கெடுக்கக்கூடிய வீடு எது? ஏதுங்க? ஏழு. இப்ப திருப்பி கேள்வி கேட்கிறேன், ஏழாவது வீடு எந்த வீட்டை கெடுக்கும்? எட்டாவது வீடு தானே. ஏன் அதுல கன்ஃபியூஸ் ஆகுது? ஏன் அப்புறம் மாறினீங்க நீங்க? இப்ப இவர் தான் மாறிட்டாரா?
கெடுக்கிறதும் கெட்டு போறதும் ரெண்டும் ஒரே கேள்வி தான்.
ஆமா சார். அதாவது என்ன, ஏழாம் வீடு எந்தெந்த வீடுகளை கெடுக்குன்னா, இந்த ஏழாவது வீடு எந்த எந்த வீட்டை கெடுக்குன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வீட்டை அது கெடுத்துரும் சார். எந்த வீட்டால ஏழாவது வீடு கெடுனா ரெண்டாயிரம் பத்தால ஏழாவது வீடு கெட்டு போகும். ஓகேங்களா? ஏழாவது வீடு உங்களுக்கு தசையாவோ புத்தியாவோ நடக்கும் நடக்கும் போது உங்களுக்கு விபத்துக்கள் வராது, சொத்து வாங்க முடியாது, உடம்பு வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா பன்னெண்டுங்கிறது முதலீடுன்னு சொல்லக்கூடியது, எட்டுங்கிறது விபத்துக்குன்னு சொல்லக்கூடியது. முதலீடுகள்லாம் எதுவும் பண்ண முடியாது ஏழாவது வீடு வரும்போது. நாலு சொத்து வாங்க முடியாது, ஆனா சந்தோஷமா இருக்கலாம். ஓகே சார், இப்ப அடுத்து என்ன சொல்லலாம் சார்?
ஒன்று ஏழு பதினொன்று.
என்ன சார்?
மூணு ஏழு பதினொன்று.
ஆறாம் வீட்டை கெடுக்கும் வீடுகள்.
ஒன்று அஞ்சு ஒன்பது.
ஒன்னு அஞ்சு ஒன்பதா? ஒன்னு அஞ்சு ஒன்பது சொல்றாங்க யார் யார் சார்? கை கை தூக்க முடியுமா? சரி, ஒன்னு அஞ்சு மூணு பேரா? சரி, கை தூக்காதீங்க. எந்த பாவத்தை சொல்றீங்க சார்? புரியல சொன்னாலும் பரவாயில்ல, மீண்டும் எடுக்கிறேன் நான் கிளாஸ். மூணு ஏழு பதினொன்னா நல்லா புரிஞ்சுங்க. ஆறாம் வீட்டை கெடுக்கும் வீடுகள். ஆறாவது வீட்டு கெடுக்கக்கூடியது அஞ்சாவது வீடு தான் சார். அப்புறம் அதனோட திரிகோணம் ஒன்னு அஞ்சு ஒன்பது முடிஞ்சு போச்சு. ஓகே சார், ஆறாவது வீட்டை கெடுக்கக்கூடியது அஞ்சாவது வீடு, அதனோட திரிகோணம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்னு போட்டோம். நான் கன்ஃபியூஸ் ஆகுதா
கொஸ்டினே புரியல சார்.
என்ன சார்?
கொஸ்டின்ஸ் வந்து குழப்பம்.
மீண்டும் சொல்றேன் சார், ஒரு குறிப்பிட்ட பாவத்தை கெடுக்கக்கூடியது அந்த அதன் திரிகோண வீடுகளாகும். ஒன்றா எழுதிக்கிட்டுனா எழுதிங்க, எழுதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரிஞ்சுட்டா போதும். ஆ இல்லை, அதாவது என்னன்னா, அதாவது நமக்கு ஒரு விஷயத்தை மனப்பாடமா இல்லாம திருப்பி சொன்னாலும் தெரியணும் இல்லையா?
இப்போதைக்கு புரியும், வீட்டுக்கு போன பிறகு.
சில பேர் இந்த வாய்ப்பாடு பண்ணுவாங்க, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்ட்டு, எட்டு அஞ்சுன்னு கேட்டா தெரியாது. ஆனா ஒண்ணுல இருந்து வரும்போது கரெக்டா வந்துடும். அப்ப அது மனப்பாடம், அது வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க சார். இந்த நம்பர் என்ன நம்பர் சார்? இது இது எவ்வளவு இது
ஹண்ட்ரட் மில்லியன்.
எவ்வளவு மில்லியன் இருக்குன்னு வச்சுங்களேன். இதுக்கு முன்னாடி ஆறு வரைக்கும் நீங்க மனப்பாடம் பண்ணீங்களா? என்ன சார் இது? ஏதோ ஒரு கோடி, இவ்வளவு கோடியே ஆறு ரூபாய் ஆறுன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த ஆறு வரைக்கும் நீங்க மனப்பாடம் பண்ணிட்டுக்கு அப்புறம் தான் ஏழு உங்களுக்கு தெரியுதா? இல்லையே. ஒன்று பத்து நூறுன்னு சொல்லிட்டு கணக்கு உங்களுக்கு தெரியுதால இதை அழகா சொல்லிடுறீங்க. அதே மாதிரிதான் இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க மனப்பாடம் பண்ணாம இங்க ஆறாவது வீடு, ஆறாவது வீட்டை கெடுக்கக்கூடிய வீடுனா ஆறாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு அஞ்சாவது வீடு. ஓகேங்களா? ஆறாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு அஞ்சாவது வீடுங்கிறதால ஐந்து, அப்புறம் ஒன்னு ஐந்து ஒன்பது. இதே ஆறாவது வீடு எந்த வீட்டை கெடுக்கும் அப்படின்னா ஆறாவது வீடு ஏழாவது வீட்டை கெடுக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் மூன்று பாவங்களை கெடுக்கும் சார். மூன்று பாவத்தால் கெட்டும் போகும். ஒரு குறிப்பிட்ட பாவ ஒரு குறிப்பிட்ட பாவம், அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் மூணு பாவத்தை கெடுக்கும். ஒரு அதே மாதிரி மூணு பாவத்தால கெட்டு போகும். ஒரு ஒற்றைப்படை பாவம் மூன்று இரட்டைப்படை பாவத்தை கெடுக்கும்.
ஆ அவ்வளோதான் சார். அதை கொஞ்சம் புரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் சார். இப்போ அதை இப்போ எட்டுன்னு போட்டுறேன், இதுக்கு என்ன ஆன்சர் மட்டும் சொல்லுங்களேன். எட்டாம் வீடு எந்தெந்த வீடுகளை கெடுக்கும்?
ஒன்பது.
ஒன்று அஞ்சு ஒன்பது. இது எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? யாருன்னா எதிர்க்கிறீங்களா சார்? என்ன மெஜாரிட்டி பக்கம் தான் போகணும்னு தலையெழுத்துலாம் இல்லை நமக்கு.
ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு
என்ன சார்? ஒன்று அஞ்சு ஒன்பது தான். சரி சார். ஏன்னா இந்த எட்டாம் வீடு ஒன்பதாவது வீட்டை கெடுக்கும். நீங்க பாருங்க, இந்த எட்டாவது வீட்டோட காரகத்தை பாருங்க, ஒன்பதாவது வீட்டோட காரகத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும் மாதிரி தான் இருக்கும். ஒன்பதாவது வீட்டுல நீதி, நேர்மை, தர்மம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த எட்டாவது வீட்டுல பாருங்க, சட்ட விரோதம், போராட்டம், வலி, வேதனை, மாற்று சிந்தனை, லஞ்சம், ஊழல் இதெல்லாம் வருது இல்லையா? அப்போ இந்த எட்டாவது வீடு என்பது ஒன்பதாவது வீட்டை ஃபர்ஸ்ட் கெடுக்குது. அதுக்கப்புறம் ஒன்னு அஞ்சு ஒன்பது, இது திரிகோணத்துல வந்ததால ஒன்னு அஞ்சு ஒன்பதும் கெடுக்குது. எப்படி ஒன்னு அஞ்சு ஒன்பது கெடுக்குதுன்னா, ஒன்னாவது வீட்டோட காரகத்தை எதையும் அனுபவிக்கும் யோகம்னு இருக்கு இல்லையா? எதையும் அனுபவிக்கும் யோகங்கிறது வலி அப்படிங்கிறதுக்கும் அனுபவித்தல் என்பதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப வலிங்கிறது ஒரு தீமையான என்ஜாய்மெண்ட் தானே அது. அப்புறம் ஐந்தாவது வீட்டோட காரகத்தை பாருங்க, இந்த பொழுதுபோக்கு, விளையாட்டு, கவர்ச்சி, இதெல்லாம் மென்மையான உணர்வுகள். இந்த எட்டாவது வீடுங்கிறது கொஞ்சம் ஹார்ட்டா வரக்கூடிய, ரொம்ப சாஃப்டா இல்லாம ஹார்ட்டா வரக்கூடிய ஒரு பிரச்சனை தரக்கூடிய வீடா இருக்கிறதால இந்த மென்மையான விஷயத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா வருது இல்லையா? அப்ப எட்டாவது வீடு என்பது ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒன்பதாம் வீடுகளை கெடுக்கும். சரி, அடுத்து இங்க ஏழு, இங்க என்ன போடலாம் சார்?
ஆறு. ரெண்டு ஆறு பத்து.
ரெண்டாயிரம் பத்து. அவ்வளவுதான் சார். இதை புரிஞ்சுக்கிட்டா போதும் சார். இந்த மூணு ரூல் தான். அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவத்தை எடு எது கெடுக்குது, ஒரு குறிப்பிட்ட பாவம் எந்த பாவத்தால கெட்டு போகுது. ஓகே சார், இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பாவ காரகத்தை டெவலப் பண்ணிக்கலாம். தற்காலிக நண்பர்கள் என்பது மூணாவது பாவம். தற்காலிக நண்பர்கள்லாம் என்னன்னா, இங்கிருந்து டெல்லிக்கு போறீங்க, பக்கத்துல வந்து உட்கார்றாரு, ஒரு ரெண்டு நாள் பேசிட்டு போறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அவருக்கு எந்த கனெக்ஷனும் இல்லை. அது மூணாவது பாவம். ஏழாவது வீடு, ஒரு பொருள் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம், ஒரு பொருள் ஒருத்தர்கிட்ட வாங்குறோம். அதாவது கொடுக்கல் வாங்கல் ரீதியாக ஒன்றை கொடுத்து ஒன்று பெறுதல், இந்த மாதிரி வரக்கூடிய நண்பர்கள், அதாவது நமக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்றது ஏழாவது. பதினோராவது வீடு ஆத்மாத்மான நண்பர்கள், நலம் விரும்பிகள், நீண்ட காலம் ஒரே இதுல இருக்கிறவங்க, அது பிசினஸ் ரீதியா இல்லாம பிசினஸ் ரீதியா இல்லாம, கொடுக்கல் வாங்கல் ரீதியா இல்லாம, கமர்ஷியல் ரீதியா இல்லாம, சந்தோஷத்துக்காக உணர்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடியவங்க இந்த பதினோராவது வீடு. அப்ப நண்பர்கள் என்பது பதினோராவது வீடு. ஆபத்தானவர்கள் எந்த பாவம் சார்? அதாவது நமக்கு ரொம்ப கொடுமையை தரவங்க, ஆபத்தானவங்க எந்த பாவமா இருக்கலாம் நினைக்கிறீங்க?
ஆறாம் பாவம்.
நாங்க சார்
ஆறாம்
நமக்கு பிரச்சனை தரவங்க எதிரிகள்
எதிரிகள். ஆறாம் பாவம்.
எட்டாவது வீடு தான் சார். ஆக்சுவலா அதாவது ஆறாவது வீடுங்கிறது நம்ம கிட்ட தோத்து போறோம், நமக்கு பிரச்சனை தர மாட்டான் அவன், நம்ம பார்த்து பயந்துட்டு போறோம். ஆறாவது வீடு வெற்றி ஸ்தானம் தானே. ஆறாவது வீடு வந்து நம்ம விட பலம் குறைந்த எதிரிகள் தான் ஆறாவது வீடு சார். நமக்கு ஆபத்து தரக்கூடியவங்க வந்து எட்டாவது வீடு. ஓகேங்களா? எட்டாவது வீடுங்கிறது ஆபத்து, ரிஸ்க், இதெல்லாம் எட்டாவது வீட்டோட காரணம் சார். ஒன்னா எதுக்கு தான் எதுங்க எட்டாவது வீட்டுக்கு ஆபத்து, ரிஸ்க்கு, இதெல்லாம் எட்டாவது வீட்டோட காரகம்.
எட்டாம் வீட்டு எதிரிகள் கூடும்.
என்ன சார் சொல்றத விட திடீர்னு வந்து ஒரு ஒரு அடிக்கிறது, கொலை பண்றது, இதெல்லாம் எட்டாவது வீட்டோட காரகம்.
ஆபத்து.
ஆமா சார். ஆபத்தானவர்கள், ரவுடிசம் அப்படிங்கிறது எட்டாவது பாவத்தோட காரகம்.